இதுதான் சிட்டிங்க. அந்த ஃப்ராங்க்ஃபர்ட் சிட்டியில் ஒரு பார்ட் ரோடலைம்ன்றது. அதாவது இந்த சிட்டி உள்ளவே இவங்க மிகப்பெரிய ஒரு ஃபாரஸ்ட் வச்சுருக்காங்க, கார்டன் வச்சுருக்காங்க. எதையும் அழிக்காமல் அது கூட வாழ்கிறாங்க. இயற்கையோடய ஒட்டி வாழ்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபிட்டாக இருக்காங்க. என்னதான் வீடு கட்டினாலும் சரிங்க, மரங்களை பெருசாக வெட்டுறது கிடையாது. மக்கள் வாக்கிங் போகிறதுக்கு, ரன்னிங் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா முடியுது. இதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்க் தான் இருக்கும். ஆனால் அதே அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஊரில் குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனால் எங்கே பார்த்தாலும் நிறையா சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கும் குழந்தைங்க விளையாடுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆறு போகுது. அது ஃப்ராங்க்ஃபர்ட்டில் மெயினாக போகிற ஆறு பார்த்தீங்கன்னா மெயின் ஆறு, ஃப்ராங்க்ஃபர்ட்டை மெயின் பேர் வச்சுருக்காங்க. மெயின் ஆறு போகுது. அது இல்லாமல் நிடா, ரைன் நிறைய ஆறு இருக்குது. இதில் நிடா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்றாறு, சிற்றாறு சொல்ல முடியாது, ஒரு கிளையாறு. சரிங்களா? பாருங்கள், சர்ச் ஒரு அழகாக இருக்குது. வயசான காலத்துல இப்படி ஓடி இருக்காங்க பாருங்க. ரெண்டு பேருக்குமே வந்து வயசு ஒரு 50 வயசு இருக்கும். இருந்தாலும் வந்து ஃபிட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ரன்னிங் போயிருக்காங்க. இது கிளையாறு, ரொம்ப சின்ன ஆறுலாம் கிடையாதுங்க, கிளையாறு தான். ஆனால் அழகாக இருக்கும். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நிடாரை பற்றி. நிடாறு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து போகுது. சரிங்களா? பார்க்கலாம் வாங்க. இதுதான் நான் ட்ரெயினில் போகும்போதே பார்த்தேன். ஆக்சுவலாக நான் வந்து நிறையா வந்திருக்கேன் ரோடலைமுக்கு, ஆனால் இந்த இடத்துக்கு வந்தது கிடையாது. நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பாருங்க, அழகாக இருக்குது. எல்லார் வீட்லேயும் கார் இருக்கோ இல்லையோ சைக்கிள் வச்சுருக்காங்க. அதுவும் இந்த வசந்த காலம் வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து கோடை காலம் வரும். அதனால் முழுக்க முழுக்க சைக்கிள் யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பறவைகள் வந்து இங்கேயே வாழுங்க, பர்மனெண்ட்டாக இந்த பறவைகள் இங்கேயே வாழ்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. குடும்பமாக இருக்காங்க பாருங்கள். வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் சரிங்க, வானம் வந்து அதாவது கிளைமேட் எப்படி இருந்தாலும் சரி, இவங்கள ஸ்டாப் பண்ண முடியாதுங்க. இவங்க வந்து ஸ்னோஃபால் இருந்தாலுமே வந்து ஓடின்னு இருப்பாங்க, ஃபிட்னஸ்க்கு வந்து போயின்னு இருப்பாங்க. இதுதான் அழகாக ஒரு பிரிட்ஜு கட்டிருக்காங்க பாருங்கள். அந்த பிரிட்ஜில் அழகாக பெயிண்ட் பண்ணி, பெயிண்ட் அழகாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, க்ரியேட்டிவாக தான் பண்ணுறாங்க. அழகாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. கிறுக்கி வச்சிருக்காங்க மாதிரி, கிறுக்கி வச்ச மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா தான் இருக்குது. நல்ல ஒரு வியூ இருக்குது பாருங்கள். ஆஃபீஸ் முடிச்சுட்டு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகாமல் நாங்கள் வந்திருக்கேன். என் வீட்டு பக்கத்துல இருக்கிற இந்த இடத்த பார்க்கலான்னு சொல்லிட்டு மனசு நிறைவாக இருக்குது.
இந்த ஆறு கொஞ்சம் மட்டியாக தான் இருக்கும், ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்காது. ஆனால் பொல்யூஷன் எதுவும் இல்லைங்க. கம்பெனி வேஸ்ட்டோ இல்லை வந்து வேறு ஏதோ மாசு கலக்கிற மாதிரி தெரியல எனக்கு. மழை பெஞ்சு தண்ணி வந்து நிற்கு பாருங்க, பல இடத்துலேருந்து வந்து தண்ணி இங்கே ஜாயிண்ட் ஆகுது. வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லாருமே வந்து ஃபிட்னஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் தராங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் லைஃப் ஸ்பேன் ரொம்ப அதிகங்க. ஆயுள் நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது மற்ற நாட்டை கம்பேர் பண்ணும்போது. அவங்க என்ன சாப்பிட்டாலும் அதை வந்து பர்ன் பண்ணிடுறாங்க. இதுதான் ட்ரெயின் ட்ராக்கு. ட்ரெயின் ட்ராக்கில் அந்த ட்ரெயின் போகும்போது அங்கேருந்து பார்க்கும்போது வியூ நல்லாயிருக்கும். பாதுகாப்பு பிரச்சனை கிடையாதுங்க, எப்போ வந்தாலும் பாதுகாப்பு பிரச்சனை கிடையாது. இன்னும் சம்மர் வரல, சம்மர் வந்ததுன்னா கண்டிப்பாக இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும். இது சைக்கிள் பாத், வாக்கிங் பாத் ரெண்டுமே இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது பின்னாடி இந்த வேலிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹாலிடே ஹோம்ஸ். அதாவது இங்கே இருக்கிற மக்கள் இந்த மாதிரி இடத்த வாங்கி வச்சுருப்பாங்க. வீக்கெண்டில் இல்லை ஆஃபீஸ் முடிச்சுட்டு இல்லை ஈவினிங் டைமில் இல்லை சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா பகல் பொழுது அதிகமாக இருக்கும். இல்லை வீக்கெண்ட்ஸில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே வந்துட்டு அவங்க ஃபேமிலியோட வந்துட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு இல்லை சைக்கிளை பார்க் பண்ணிவிட்டு கிரில் பண்ணுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன போர்ஷன் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து அவங்க நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய காய்கறிகளை பயிரிட்டு அதை அவங்களே எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு செட்டப் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் அது. நிறைய பேர் எலக்ட்ரிக் பைக் யூஸ் பண்ணுவாங்க. நல்லா அழகாக இருக்கும். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. என்னை அறியாமல் நிறைய நிறைய நடக்கிறேன் நான். ஆக்சுவலாக நிறையா நடக்கிறேன், வெயிட் கம் பண்ணியிருக்கேன். ஒரு மோட்டிவேஷன் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கிறதுக்கு. தினமும் ஒரு 6-10 கிலோமீட்டர் ஈஸியாக நடக்கலாங்க. ஃபேமிலியாக வந்து ஃபோட்டோ எடுத்துருக்காங்க பாருங்க, குழந்தைங்கள வச்சு. இது அனிமல் அது க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த ஹாலிடே ஹோம்ஸ். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே அவங்களுக்கு ஃபேமிலிக்கு போதும். ஒரு ஒரு ஃபேமிலிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். லாக் பண்ணியிருப்பாங்க, யாரும் வெளியே இருந்து வெளியாட்கள் உள்ளே போக முடியாது. இப்போ நான் எங்கே போகிறேன்னு தெரிலங்க. கண் பண்ண போக்கிலே போய் கொண்டிருக்கிறேன். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, சரியாக தூங்கலை நேற்று நைட்டு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த தினமும் நடக்கிற அந்த பழக்கத்தை கைவிடலைங்க. தினமும் குறைந்தபட்சம் 6 கிலோமீட்டர் நடக்கிறேன் என்னையும் அறியாமலே.
இங்கே இருக்கிற பல மரங்கள் பார்த்திங்கன்னா பல வருடங்கள் பழமையாக இருந்தது. ஆக்சுவலாக சில மரங்கள் 100 வருஷத்துக்கு மேலே கூட இருக்கும். மோஸ்ட்லி கட் பண்ணுறது இல்லைங்க மரங்களை. இதுதான் பாருங்கள் அந்த ஃபார்ம் ஹவுசஸ். ஃப்ராங்க்ஃபர்ட் எந்த அளவுக்கு மாடர்னாக இருந்தாலுமே அவங்க காட்டை அழிக்காமல் மரங்களை வந்து வெட்டாமல் பெருசாக வெட்டாமல் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா மாசு கட்டுப்பாடு சூப்பராக இருக்குங்க. பெரும்பாலான மரங்கள் இலைகளை உதிர்ந்து காணப்படுது. கண்டிப்பாக இனி ஒரு நாட்களில் இலைகளை திரும்ப வந்து பூக்கள் வரும். நேற்று நல்லா வெயில் காஞ்சிச்சு. நேற்று டெம்பரேச்சர் ஒரு 17 போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8, 7 வந்துருச்சுங்க. இதுதான் சட்டென்று மாறுது வானிலை மாதிரி. அடிக்கடி டெம்பரேச்சர் மாறினே இருக்கும். அது எந்த டைம்லையும் சரி. இதுதான், இது ஒரு கிளையாறு வந்து இடாரில் ஜாயிண்ட் ஆகும். பாருங்கள், இதுதான் பாருங்க ஜாயிண்ட் ஆகுது. இந்த ரோடு லைன் பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்ஃபர்ட்டோட ஒரு பார்ட்டு தான். இதுதான் ஆக்சுவலாக ஃப்ராங்க்ஃபர்ட் முடியுது. இந்த பார்க்கோட பேர் பார்த்தீங்கன்னா சோம்ஸ் பார்க். சரிங்களா? இந்த பார்க்கோட பேர் அதாவது 1879இல் இதை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 1950இல் இதை பெருசு பண்ணி ஏறக்குறைய 5 ஏக்கர் கிட்ட இந்த பார்க்கை பெருசு பண்ணியிருக்காங்க. நிறையா 1986லேருந்து நினைவு இடமா இருக்குது. ஆக்சுவலாக நிறையா நினைவகங்கள் வச்சு ஒரு நினைவு இடமா அது வந்து கருதுறாங்க. ஏன்னா நிறையா மக்களுடைய தியாகம் அதில் இருக்குது. நிறைய பேர் இறந்துருக்காங்க. நிறைய ட்ரீஸ் இருக்குது. பழமையான ட்ரீஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க அழிக்காமல். சில சில மரங்கள் பார்த்தீங்கன்னா 60 மீட்டர் வர்ற அளவுக்கு ரொம்ப உயரமாகவும் இருக்கும். பழமையான மரங்கள்லாம் வச்சுருக்காங்க இன்னும். பாருங்க, அதாவது ஃபேமிலியோட ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு ஃபேமிலியோட வரும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப மனசு ரிலாக்ஸ் ஆகும். சுத்தமான காற்று சுவாசிக்கலாம். ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் இருந்துட்டு வேலை செஞ்சுட்டு வந்து இப்படி வரும்போது மனசு வந்து ரம்மியமாக இருக்குங்க. அதாவது வாக்கிங் போகலாம், சிட்டிலையும் வாக்கிங் போகலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லது.
எங்கே சுற்றினாலும் கண்டிப்பாக நம்ம மெயின் இடத்துக்கு வந்துடுவோம், சரிங்களா? அது ஒரு பார்க் வந்து ரவுண்டாக இருக்குல்ல, ஸோ எப்படி போனாலும் வந்து மெயின் இடத்துக்கு வந்துடுவோம். அதனால் நான் போயின்னு இருக்கேன். இந்த பார்க் ஏதோ ஒரு எக்ஸிட்லேருந்து நான் வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவேன். அதுதான் பிளான். பாருங்கள், மரங்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அது போக சில மரங்கள் ரொம்பவும் வயசாகி கீழே விழுந்துடும். அதுக்காக பாருங்கள், ரீப்ளேஸ்மெண்ட் வந்து வச்சுருக்காங்க. இயற்கையை நேசிக்கிறாங்க, இயற்கையை முழுசாக அழிக்காமல் வாழ்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப ஃபிட்டாக இருக்காங்க. அவங்களுடைய ஆயுஷ்காலம் அதிகமாகுது, மாசு கட்டுப்பாடும் கரெக்டாக இருக்குது. ரொம்ப ரேர் கேஸில் தான் மரத்தை வெட்டுவாங்க. ஆனால் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டை மரம் வச்சிடுறாங்க. நான் அந்த பார்க் ஆல்ரெடி வந்திருக்கேன். பட் இந்த இடத்துக்கு வந்ததில்லை. இந்த பார்க்கோட இந்த போர்ஷன் நான் வந்து கவர் பண்ணதில்லை. அதெல்லாம் இன்றைக்கி கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் போயின்னு இருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுறீங்க. நிறைய பேர் குழந்தை இருக்கோ இல்லையோ பெட்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு டாகோ இல்லை கேட்டாக இருக்கும். மோஸ்ட்லி நாய் வச்சுருப்பாங்க. அதுக்கு நிறைய செலவாகும். பட் ஆனால் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர், அதனால் அவங்க அதை பற்றி பேசுறது இல்லை. இங்கே தான் அந்த பார்க் முடியுது. அப்புறம் வந்து சிட்டி ரெசிடென்ஷியல் ஏரியா ஸ்டார்ட் ஆகிடும். பாருங்க, ஒருத்தர் விளையாண்டு இருக்காங்க டாகோட. அதுக்கு வந்து ஏன்னா டாகுக்கும் வந்து ஃபிட்னஸ் முக்கியம்னு சொல்லிட்டு ஏன்னா ஒரு டாய் கொண்டு வந்துட்டு அந்த நாயை விளையாட விடுவாங்க ஓப்பன் ஸ்பேஸில். என்னோடய வீடு எங்கே இருக்குன்னு தெரிலங்க. இதுக்கப்புறம் அந்த எக்ஸிட்டில் போயிட்டு அங்கேருந்து நான் யோசிக்கணும் எப்படி போகணும்னு சொல்லிட்டு. நிறைய ஈவெண்ட் நடத்துவாங்க. சம்மர் டைமில் பகல் பொழுது அதிகமாக இருக்கும் இல்லையா, குழந்தைங்க நிறைய பேர் வந்து இங்கே விளையாடுவாங்க. ஃபேமிலியோட வந்து ஒரு சாப்பாடு கொண்டு வந்து ஒரு பெட்ஷீட்டை போட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு போவாங்க வீட்டுக்கு. நம்ம ஊர் மாதிரி தான்.
Theoretisch hätte ich mich auch für die NATO anmelden können, aber wenn ich dann auch angebe, dass ich noch null Moons hatte, weiß ich auch nicht, ob die mich da reingesteckt hätten, weil es ist halt also
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நான் வந்து எக்ஸிட்டுக்கு வந்துட்டேன். அதாவது நிறைய எக்ஸிட் இருக்குது இந்த பார்க்கில் இருந்து வெளியே போகிறதுக்கு. நான் ரேண்டமாக ஒரு எக்ஸிட் சூஸ் பண்ணி அதில் போயின்னு இருக்கேன். அங்கேருந்து என் வீட்டுக்கு போகணும். ரொம்ப அமைதியாக இருக்குது பாருங்கள், எந்த ஒரு சத்தமும் இல்லை.
இவங்க நினச்சா இந்த பார்க்கை அழிச்சிட்டு மரங்களை வெட்டிட்டு நிறைய ஃப்ளாட்ஸ் கட்டலாங்க. ஆனால் அது பண்ண மாட்டாங்க. மக்களும் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அந்த மாதிரிலாம் பண்ணால். சரிங்க ஃப்ரெண்ட், இங்கே வந்துட்டோம். நம்முடைய எக்ஸிட் பிளேஸ்க்கு வந்துட்டோம். இங்கே நான் பஸ்ஸு பிடிச்சோ நடந்தால் வீட்டுக்கு போகிறேன். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you so much. என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் நான் வந்து தினமும் உங்களுக்காக நான் பதிவிடுறேன். பாருங்க, பஸ் போதும். நன்றி, வணக்கம்.